ஹலோ காய்ஸ், வாங்க நம்ம இப்போ இந்தியன் பைக்ஸ்குள்ளே போகலாம். இந்தியன் பைக்ஸில் இந்த பிளகின் ஆப்பில் இருக்கிறது வந்து எப்படி இந்த இப்போ பிளகின் ஆப்பில் ஒரு புல்லட் இருக்கு பார்த்தீங்களா, அது எப்படி இது பண்ண முடியும்னு இப்போ சில பேர் டவுட்டாக இருந்திருப்பீங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் நாங்கள் போடுறோம், வாங்க இந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நம்ம இதுக்குள்ளே போகலாம். இது நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன் இந்த காப்பின்னு சொல்லிட்டு, இது நான் அடுத்த வீடியோவில் நான் இதை போடுறேன். இப்போதைக்கு நான் பிளகின் ஆப்பில் வந்து இது நான் இது சொல்கிறேன். இப்போ ஃபோன் எடுத்துக்கிட்டு இந்த பாஸ்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது கொடுத்துருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நெட்டு ஆனில் இருக்குதானே பார்த்துக்கோங்க. நெட்டு ஆஃபில் இருந்துச்சுன்னா இது ஒர்க்காகவே. வாங்க இப்போ நம்ம பிளக்கின் ஆப்புக்குள்ளே போகலாம். நம்ம பிளக்கின் ஆப்புக்குள்ளே போயிட்டோமா, இது ஆல்ரெடி இது இந்த மிருகம்லாம் வரும், அது நான் அப்புறமேல காமிச்சிக்கிறேன். இந்த இதெல்லாம் வருதா அப்புறமேல காமிச்சிக்கிறேன். இப்போ நம்ம இந்த ஃபஸ்ட்டு இந்த புல்லட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதெல்லாம் இந்த இதுக்கு இதெல்லாம் வரணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த பிளகின் ஆப்பை டெலீட் பண்ணிடணும், திரும்பி ஏற்றணும். இந்த பிளகின் ஆப்பை டெலீட் பண்ணிட்டு ஏற்றுனீங்கன்னா தான் இது வரும். இப்போ நம்ம இந்த புல்லட்டு கொடுத்துக்கலாம். புல்லட்டு கொடுத்துட்டு இந்த கீழே வந்து மூடு கம்ப்ளீட் அந்த இந்தியன் பைக்ஸில் அதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம டேரெக்டராகவே இந்தியன் பைக்ஸ்குள்ளே போயிடலாம். வாங்க, இந்த இது வேறு வரைய மாட்டேங்குது. இது வரலன்னா நீங்கள் தள்ளி விட்டு கூட பார்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுன்னு தான் நான் நினைக்கிறேன். கொஞ்சம் இதாகும், கொஞ்சம் பாருங்க. இது கொஞ்சம் வர்றதுக்கு இன்னும் லேட் ஆகும் போல் இருக்கும் மக்களே. நீங்கள் இது கொஞ்சம் தள்ளி விட்டே பார்த்துக்கோங்க. இது என்ன எப்போ தான் வருமோ. வந்துருச்சுங்க. இப்போ நான் நம்ம டேரெக்டாக நம்ம இந்த பிளகின் ஆப்புக்குள்ளே போகலாம். வாங்க, அந்த வர மாட்டேங்குது. வந்துருச்சு. ஃபோன் வேறு ஏங்காதீங்க மக்களே. இந்த பிளகின் ஆப்பில் போயிட்டு மறுபடியும் அந்த புல்லட் இருக்கு பார்த்தீங்களா, மறுபடியும் அதே அந்த புல்லட்டை ஒரு கிளிக்கு தட்டி விட்டு திரும்பி இந்த இந்தியன் பைக்ஸுக்குள்ளே போயிருங்க. போயிட்டு இது கொடுத்துருக்கேன் அந்த ஃபோனு, இந்த ஃபோன் கொடுத்துட்டு இந்த ஒன்றுன்னு கிளிக் பண்ணிடுங்க. ஒன்று படி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு இந்த புல்லட் வந்துடும். இப்போ வாங்க இதில் ஒரு ரவுண்டு போவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் வந்து ரெட் ஹார்ட்டாக போடுங்க. Okay, bye bye.